வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்றைக்கி seventh August post market report பார்க்கணும். Market வந்து ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக். அதாவது என்னுடைய ஸ்ட்ராங் சப்போர்ட்னு சொன்னது twenty four thousand three hundred eighty two twenty four thousand four hundred fifty, இது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது twenty five thousand two hundred break ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் ஒரு ten thirty eleven o'clock around கூட என்னுடைய ட்விட்டரில் கூட நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் சார்ட்டு போட்டு. இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு, இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா twenty four thousand eight hundred to twenty five thousand போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து twenty four thousand six hundred வந்துச்சு. அந்த லோ வந்துட்டு ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக். இப்போ Market எப்படி இருக்க போகுது, நாளைக்கு ஃப்ரைடே யூஸ்ஃபுல்லாக வந்து ஃப்ரைடே எப்படி இருக்கும், டேரிஃப் ட்ரம்ப்புக்கிட்ட வந்து இன்னும் என்னென்ன முக்கியமான நியூஸ்லாம் வந்திருக்குது, ஈவெண்ட்ஸு இதெல்லாமே பார்த்தரலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்டர்டே என்னுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், டேரிஃப் ட்ரம்ப் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டெட்லைன் கொடுத்துருக்கிறாரு இந்தியாவுக்கு அடிஷ்னல் டேரிஃபுக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. அதாவது நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து சைனாவுக்கு வந்து விசிட் போக போகிறாரு இந்த மந்த் எண்டில் அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. இந்த நியூஸை பார்த்தாருன்னா சின்ராஸ் வந்து ரொம்ப காண்டாயிடுவார், உடனே வந்து போடுற இன்னும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினச்சேன். அதே தான் நான் வீடியோலேயும் சொல்லியிருந்தேன். நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து additional twenty five percent tariff வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து fifty percent tariff twenty five percent already implement பண்ணியாச்சு. எஸ்டர்டே அன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இந்த கலையப்புறத்துக்கு மத்தியில் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ஜப்பான் அண்டு சைனாவுக்கு இந்த மந்த்து எண்டில் வந்து விசிட் போக போகிறாரு. ரஷ்ய பிரசிடெண்ட் புட்டின் வந்து நம்ம இந்தியாவுக்கு வர போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சின்ராஸ் வந்து லைக் புட்டினுக்கிட்டையும் ஜெலன்சிக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு. ஓகேங்களா? இந்த சின்ராஸ்ன்னு சொல்லும்போது தான் நான் வந்து ஒரு கமெண்ட் வந்துச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஒருத்தர் வாட்ஸ்அப்லேயும் போட்டிருந்தாரு. என்னன்னா, சின்ராஸுங்கிறவர் வந்து தன் உழைப்பால் உயர்ந்தவர், அதாவது சூரிய வம்சத்தில் வர்ற சின்ராசு உழைப்பால் உயர்ந்தவர், அவரு கூட நீங்கள் வந்து ட்ரம்ப்பை வந்து கம்பேர் பண்ணி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்லாம் போடுறாங்க. ஓகேங்களா? ஓகே, அதை விட்டுங்க. இப்போ வந்து டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்கிறாரு யூஎஸ்ல இம்போர்ட்ஸ் பண்ணுற செமி கண்டக்டர்ஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து அதனுடைய எஃபெக்ட் இருக்காது, ஏன்னா நாம் வந்து செமி கண்டக்டர்ஸ் அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறதுக்கு இல்லை. ஓகேங்களா? அது வந்து மெயின் இஷ்யூ வந்து தைவான் அண்டு சைனாவுக்கு தான். ஓகே, ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ். அவர் வந்து இன்றைக்கி எந்த நாட்டுக்கு வந்து டேரிஃப் வந்து அடிஷ்னல் டேரிஃப் போட போகிறாருன்னு தெரியல, இல்லை வேறு ஏதாவது முக்கியமான நியூஸ் எல்லாம் கொடுக்க போகிறாராங்கிறது தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். பட் அவர் முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஏதாவது ஒரு பிரேக்கிங் நியூஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. ஓகே, எஸ்டர்டே வந்து யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து point one eight percent, Nasdaq index one point two one percent, S and P five hundred point seven five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டென் இயர் பாண்ட் ஈல்டும் வந்து four point two to four point ஃபோர்க்குள்ளேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது இந்த லாஸ்ட் மோர் தென் ஒன் மந்த்தாகவே. Dollar index ninety seven to ஹண்ட்ரடுக்குள்ளே travel ஆகிட்டு இருக்குது. பிரெண்ட் க்ரூட் வந்து சிக்ஸ்டி செவன் டாலர் பெர் பேரலுக்கு இருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் மார்க்கெட்டை பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஆஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Hang Seng index point seven percent and Shanghai index வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty எஸ்டர்டே வந்து அந்த tariff twenty five percent additional tariff போடும்போது டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் இருந்துச்சு. பட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு மார்னிங் வந்து பார்க்கும்போது தேர்ட்டி பாயிண்ட்ஸ் டவுனில் இருந்துச்சு. ஓகேங்களா, அதாவது எஸ்டர்டே வந்து புட் ஆப்ஷன் வாங்கினவங்களுக்கு நைட்டு நல்லா நிம்மதியாக தூங்கியிருப்பாங்க. ஓகே, நாம் வந்து நல்ல ஒரு கெயின் பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு மார்னிங் கிஃப்ட் Nifty பார்த்தோன்னே ரொம்ப அப்செட் ஆகிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் Nifty ஓப்பன் ஆனது ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand four hundred சிக்ஸ்டியில் open ஆச்சு. Twenty four thousand three hundred fifty, அதாவது த்ரீ ஹண்ட்ரட் ஃபார்ட்டி ஃபோர் இன்றைக்கி வந்திருக்கிற லோ. அங்கேருந்து ஒரு sharp bounce back twenty four thousand six hundred fifty. அதாவது நான் நினைக்கிறேன் இன்றைக்கி வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் லோலேருந்து பவுன்ஸ் ஆனதுக்கு மெயின் ரீசன் எஃப்ஐஸ் வந்து ஷார்ட் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. எஸ்டர்டே வரையும் நைன்டி டூ பர்சன்ட் நியர்லி வந்து ஷார்ட்டில் இருந்தாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். இன்றைக்கி வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஏறிக்குன்னா கண்டிப்பாக வந்து ஷார்ட் கவரிங்காக தான் இருக்கணும். ஓகேங்களா, ஃபைனலாக வந்து Sensex வந்து எயிட்டி பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, eighty thousand six hundred twenty three. Nifty twenty two points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty four thousand five hundred ninety six. அதாவது இப்போ வந்து ட்ரம்ப் தூங்கிட்டு இருப்பார், இப்போ எந்திரிச்சு இந்தியன் மார்க்கெட் என்ன ஆச்சு, நாம தான் ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் போட்டோம்ல, இந்தியன் மார்க்கெட்டு கொலாப்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னு எடுத்து பார்ப்பாரு. என்னடா அது, நாம் இவ்வளோ டேரிஃப் போட்டு இந்தியன் மார்க்கெட்டு க்ரீனில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது அப்படின்ட்டு மறுபடியும் வந்து டென்ஷன் ஆக போகிறாருன்னு நினைக்கிறேன். எதுவும் நியூஸ் கொடுக்காம இருந்தால் சரி. இன்றைக்கி மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆகிருக்குது. இன்றைக்கி வந்து எல்லா செக்டாருமே வந்து லோவிலேருந்து almost half percent to two percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். Rupee வந்து எயிட்டி செவன் பாயிண்ட் செவன் ஜீரோவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. NSDL இன்றைக்கி வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது சம்திங் வந்துருக்குது. அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட்டில் வந்துருக்குது. நான் வந்து லிஸ்டிங் ஆனால் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துச்சுன்னா விற்றுருங்க, புக் ப்ராஃபிட் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மார்க்கெட் சென்டிமெண்ட் அப்படி இருந்துச்சு. ஆனால் NSDL எதுக்கு இவ்வளோ வேல்யூவில் ஏறிட்டு இருக்குதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். என்எஸ்டிஎல்லை கம்பேர் பண்ணணும் அப்படின்னா CDSL வந்து இந்த ரேட்டு வந்து ரொம்ப சீப்பான ரேட்டு தான். NSDL ஏறின அன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ CDSL இந்த ஏற்றத்தை பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஆயிரத்தி எழுநூறுவாயாவது இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
பார்க்கலாம் சிடிஎஸ்எல் ஏறுதா அப்படிங்கிறது என்னங்கிறது தெரிஞ்சுட்டு. ஓகே, அதுக்கடுத்த முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டைட்டன் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொண்ணூத்தொரு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. Expectation nine hundred thirty crore. Revenue வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. Sixteen thousand five hundred twenty three crore கொடுத்துருக்காங்க. Expectation fourteen thousand fifty crore. So EBITDA ஹையாக கொடுத்துருக்குறாங்க. மார்ஜினும் வந்து ஸ்லைட்லி வந்து ஹையாக தான் வந்துருக்குது. ஸோ டைட்டனோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் பெட்டராக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, ரைட். வேறு எதுவும் முக்கியமான நியூஸ் எதுவும் இல்லை சொல்லிக்கிற மாதிரி. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது U S future two hundred fifty points ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டும் நல்லா ஹையில் ஆகுது. Almost one percent two percent ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது யூரோப் மார்க்கெட்டும். ஓகேங்களா, ரைட். இப்போ ஓவரால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஈவெண்ட்ஸ் இருக்குங்கிறத ஒரு ஒன்ஸ் நான் பார்த்துட்றேன். ஈவெண்ட்ஸ் எதுவும் இல்லை. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் யார் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Friday Grasim and State Bank of India இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது? அதாவது twenty five thousand two hundred அது கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா twenty four thousand seven hundred சொன்னேன், அது வந்துச்சு. Twenty four thousand seven hundred கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா twenty four thousand three hundred fifty to twenty four thousand four hundred ஃபிஃப்டின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து twenty four thousand three hundred fifty வந்துருச்சு. பட் இதுக்கு கீழே க்ளோஸ் ஆக கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்துருக்குது. ஸோ இப்போ அந்த சப்போர்ட்டில் நான் சேஞ்ச் பண்ண விரும்பல. Twenty four thousand three hundred fifty தான் இப்போ இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட். ஸோ இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா twenty four thousand eight hundred to twenty five thousand வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து Nifty இப்போ ரீசெண்டாக வந்த high twenty five thousand six hundred, அதாவது ஜூன் மந்த் வந்த high twenty five thousand six ஹண்ட்ரட்லேருந்து இப்போ வந்து twenty four thousand three hundred and fifty, almost one thousand three hundred points வந்து Nifty வந்து இறங்கினதே தெரியாமல் இறங்கிடுச்சு. அப்படியே ஸ்லோவாகவே இறங்கிட்டு வந்துருச்சு. ஒரு வெர்டிக்கல் ஃபால்லாம் கிடையாது, ஸ்லோவாகவே இறங்கிட்டு வந்துட்டு one thousand three hundred points இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா twenty four thousand eight hundred to twenty five thousand வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் twenty four thousand three hundred fifty கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து ஒரு selling pressure, twenty four thousand next support. ஓகேங்களா, ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அதை பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில். இது வந்து நான் வந்து டூ ஹவர்ஸ் கேண்டில் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சாரி என்னுடைய ட்விட்டரில் நான் போட்டிருந்தேன். இந்த level twenty four thousand three hundred fifty to four ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டுங்க. இந்த சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரும், அதாவது இந்த கேப் வந்து ஃபில் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் நல்ல வேலை நம்ம மார்க்கெட் வந்து ஒரு ஷார்ப்பாக வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு. ஓகே, எனிவே இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்ட்ராங்காக பவுன்ஸ் ஆகிருக்குது. அதாவது ஒன்று முப்பதுக்கு வந்த low twenty four thousand three hundred forty four, close ஆனது twenty four thousand six hundred. ஓகேங்களா? இந்த ரேலி அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா twenty four thousand six hundred and செவன்ட்டிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? இது வந்து எப்போனா டியூஸ்டே வந்த high. Twenty four thousand six hundred செவன்ட்டிக்கு மேலே போனால் twenty four thousand seven hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? இது வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand five hundred forty then five hundred. அது கீழே வந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty யும் பொறுத்தவரையும் ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக் தான் இன்றைக்கி. இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty five thousand seven hundred. Fifty five thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே போனால் fifty five thousand nine hundred fifty வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty five thousand two hundred then fifty five thousand. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.